ஹாய்ங்க சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தேவிப்பட்டினம் ரவிச்சந்திரன். தண்ணி எடுறா, தண்ணி எடுத்து கழுவுடா, எடுறா, எடுத்து நல்லா கொஞ்சம் ஒரு வாளி ஊற்று. அது எல்லோரும் பார்க்கட்டும் எப்படி இருக்கும் வாளி. அது எப்படி பாருங்கள், என் மகன் எங்க கழுவிக்கிட்டு இருக்கான் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சதீசங்காருங்க அங்கே இருக்கு, எல்லா தண்ணியும் போயிடுது, எப்படி வாளி போட்டிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா விஷயத்துக்கு வரோம். இப்போ வியாபாரம் பார்த்திங்கன்னா அன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்லாம தான் இருக்குது. இருந்தாலும் ரொம்ப லாபம் இல்லை. இருந்தாலும் எனத்தையாவது இன்றைக்கி சாப்பாட்டு போகும் முறை, சாப்பாட்டு முறை கழியும். பாத்திரம் பாருங்க இருக்குது. அதுமாதிரி பார்த்திங்கன்னா அங்கே பாருங்க, மூத்த கையெல்லாம் கழுவணும். வேறு அப்படியே அலைச்சலே வேறு வேறு, என்ன சொல்கிறதுன்னு தெரியல, என்ன பேசுகிறதுன்னு தெரியல. அடுத்து பார்த்திங்கன்னா மழைக்கார் இருக்குது. பட் அதை மழைக்காரனால வெக்கம் இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி. ஓகேவா, நான் நல்லா கையெல்லாம் கழுவிட்டு வாங்க வந்தேன். நிறையா பேர் கேட்பாங்க, என்ன ரவியா நான் இப்படி என்ன கவலையில் இருக்கீங்களா, என்ன தாடிகள்லாம் வளர்த்து என்னமோ இருக்கீங்களா அப்படின்னு நினைப்பாங்க நிறையா பேர். பட் அப்படிலாம் ஒன்றுமே இல்லைங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா வியாபாரத்தை முடிச்சிட்டோம். இப்போ மணி பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு 5 மணி ஆயிடுச்சு. சரிங்களா, வியாபாரத்தை முடிச்சுட்டு வந்து வருங்க. இன்றைக்கி வியாபாரம் கம்மி தான், ரொம்ப இல்லை சொல்கிற அளவுக்கு. இல்லையா, இன்றைக்கி வியாபாரம் கம்மி தானடா?
கம்மி தான்.
ஆமாம், இன்றைக்கி கம்மி தாங்க இன்றைக்கி. ஓகேவா. அதேமாதிரி பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு விஷயம், முக்கியமான ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். சொல்லியா தாங்க, இன்றைக்கி என்னையா இன்றைக்கி அப்பாவுக்கு விசேஷம்?
கல்யாண நாள்.
எப்படி
கல்யாண நாள்?
எப்படி சொல்ல? ஆமாங்க, எங்கள் அப்பா கல்யாண நாளுங்க இன்றைக்கி. எங்கள் அப்பா அம்மா கல்யாண நாள்னு அப்படி சொல்டா, கல்யாண நாள் அப்படின்ட்டு கலாய்க்கிறேன். சொல்லியா சொல்லு.
இன்னைக்கு எங்கள் அப்பா கல்யாண நாள்.
அப்பாவுக்கு அம்மாவுக்கு?
எங்கள் அம்மாவுக்கு தான்.
பாருங்கங்க, அப்பாவுக்கு மட்டும் கல்யாணம் நாள், அப்பாவுக்கு ஏன்னா அம்மா தான் கல்யாணம் முடிச்சு கல்யாண நாள். ஆமாங்க, இன்றைக்கி என்னோடய சொந்தங்கள் எல்லாருக்கும் நான் சொல்லிக்கிற விரும்புகிறது என்னென்னா, இன்றைக்கி வந்து எங்களுக்கு வந்து கல்யாண நாளுங்க. எனக்கும் செல்வம், நானும் செல்வமும் கல்யாணம் முடிச்சு இன்றைக்கி 21 முடிஞ்சு 22ல் இறங்கியிருக்கோம். சரிங்களா, 21 முடிஞ்சு 22ல் வண்டி வருது. அதனால தான் சதீஷ் வண்டி எடுத்து ஓரத்தில் நிப்பாட்டுறாப்புல. அதனால் இன்றைக்கி வீடியோ போடலை. காலைல ஷார்ட்ஸ் வீடியோ போட நினச்சோம். பட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வீடியோ போடலை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது நான் கல்யாண நாளுக்கு நாங்கள் கண்டிப்பாக வீடியோ போட்டுருவோம். அதாவது வீடியோ, அதாவது யூடியூப்பில் வீடியோ தொடங்கலேருந்து வீடியோ போட்டுருவோம். பட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செல்வம் ஊரில் இருக்காப்லையா, நான் கேரளா வயநாட்டில் இருக்கனால சதீஷ் தான் கூட இருக்காப்புல. அதனால் நானும் செல்வம் பேசி விடுன்றதை நான் ஊருக்கு கிளம்பும்போது சொன்னேன், செல்வம் நமக்கு 16ஆந்தேதி கல்யாண நாள் வருது செல்வம், அதனால் நம்ம ரெண்டு பேரும் வீடியோ எடுத்துகிட்டு நான் போயிட்டு அத்தனாந்தேதி 16ஆந்தேதி நான் காலையில் கல்யாண நாளுக்குள்ளே வீடியோ விட்டுருவோம் அப்படின்னு. அதுவும் அர்ஜென்ட்டாக தச்சுக்கு இருந்தாப்புல. இல்லைம்மா எனக்கு அர்ஜென்ட்டு வேலை மாமா. அதுவும் பார்த்திங்கன்னா சாதாரணமாக இருந்து கல்யாண நாள் வீடியோ சொன்னால் தெரியாது. இது என்னென்னா பட்டு சேலையை கட்டு, அப்புறம் நான் வந்து கல்யாணத்துக்கு நம்ம எடுத்திருந்தோமா ட்ரெஸ்ஸு, அந்த ட்ரெஸ்ஸை போட்டு நம்ம வீடியோ போடும் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு இன்னும் நேரம் இல்லை மாமா அப்படின்னாப்புல. அது மூலம் பார்த்திங்கன்னா டைம் கிடைக்கல. நானும் வேகமாக நானும் சதீஷும் கேரளா கிளம்பி வந்துட்டோம். சரிங்களா. அதேமாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கி எங்களுக்கு வந்து 16/9/2004ல் எங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷம் நீங்களே கணக்கு பண்ணிக்கோங்க. அதேமாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஷார்ட்ஸ் வீடியோ நான் சொல்லியிருப்போம். அதேமாதிரி நம்ம சொந்தங்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாரும் கல்யாண நாள் கொண்டாடுற, பிறந்தநாள் கொண்டாடுற எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அது செல்வம் ஊரில் இருக்காப்புல, நான் இங்கே இருக்கிறதுனால அதனால தான் இன்றைக்கி ஷார்ட்ஸ் வீடியோ போடல. அதேமாதிரி நிறைய பேர் பாருங்கள். பார்த்து இன்றைக்கி கல்யாணம் ஊரில் இருந்தோம்னு வச்சுக்கோங்க, இன்றைக்கெலாம் சேவிங்லாம் பண்ணி இன்றைக்கி செல்வத்துக்கெலாம் கல்யாண சேலை மாதிரி கல்யாண சேலை அங்கே கல்யாண சேலை கட்டி அதேமாதிரி நானும் எங்கள் கல்யாணத்துக்குள்ள ட்ரெஸ் எல்லாம் போட்டு வீடியோ எடுக்கணும் இந்த வருஷம் ஆசையாக இருந்துச்சு. பட் அது நடக்கலை. சரி, எது எது நடக்கணும், எப்பப்போ நடக்கணும், அப்படி தாங்க நடக்கும் இல்லையா? நம்ம ஒன்று நினச்சா அது ஒன்று நினைக்குது. சரி, ஏதோ பரவாயில்ல, இதான் நம்ம கடவுள் புண்ணியத்தில் என் கல்யாண நாளைக்கு இந்த வட்டம் செல்வம் கூட இல்லாட்டாலும் நான் ஊரில் இருக்காப்புல, அதனால் இன்றைக்கி சதீஷ் இருக்காப்புல. சரிங்களா? அதேமாரி நாங்கள் வியாபாரத்தை முடிச்சிட்டோம். இன்றைக்கி வியாபாரம் கம்மி தான் இருந்தாலும் பரவாயில்ல, ஏதாவது சாப்பாடுக்காக முறை கழிஞ்சிரும். சரிங்களா? எல்லோரும் பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க, எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாரி பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறேனே தெரில. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாழ்த்திருங்க கல்யாண நாளுக்கு எங்களுக்கு. அதேமாதிரி சதீஷை நிறைய பேர் கமெண்டில் பண்ணியிருக்காங்க. சதீஷ் நீ நல்ல பையன்டா, உனக்கு வந்து அதாவது நீ இவ்வளோ தூரம் படித்து குடும்பம் வந்து அப்பாவோட தொழில் பண்ணிகிட்டு இருக்க, ரொம்ப சந்தோஷம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருக்காங்க. சரி, அதாவது ரவியண்ணா நீங்கள் வந்து வண்டி வாங்குறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு வியாபாரம், இப்போ வந்து வியாபாரம் எப்படி இருக்குது வண்டி வச்சுட்டு போகும்போது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கடவுள் புண்ணியத்தில் ஏதோ நல்லாயிருக்கு. ஆ ചേച്ചി അവിടെ ഞാൻ പോരാ, അങ്ങോട്ട് വരാം, അങ്ങോട്ട് വരാം வண்டி கொண்டு. ஆமாங்க, எங்கள் கடவுள் புண்ணியத்தில் அதாவது நான் என்றைக்காவது ஒரு நாள் வீடியோ பேசிக்கிறதோம்னா அந்நேரம் பார்த்து சதீஷ் வண்டிக்கிட்டு நிற்பானா, யாராவது கூப்பிட்ருவாங்க. அன்றைக்கி நேற்று ஒரு தாத்தா இப்படி தான் கூப்பிட்டுச்சு, கொஞ்சம் 10 100 120 ரூபா வியாபாரம் கிட்ட கொடுத்துச்சு. இன்றைக்கி ஒரு சேச்சி வந்து பாருங்கள், அங்கேருந்து எடுத்துகிட்டு ரெண்டு சாக்கு தூக்கிட்டு வீட்டுக்கு, அங்கே உங்கள் வீடு அங்கே இருக்குது. இப்போ அங்கேருந்து வண்டி நிற்கிறதுனால அங்கே தூக்கிட்டு வந்தாங்க. என்ன உள்ளே என்ன வியாபாரம் இருக்குன்னு தெரியல, குப்பியோ இப்போ இரும்போ என்னன்னு தெரில. பாவம் ஏதோ கொண்டு வந்தாங்க, அங்கே வச்சுருங்க, நாங்கள் அங்கே வர்றோம் அப்படின்னு. பாவம் அங்கேருந்து ஏங்க இங்கே வரைக்கும் வேஸ்ட்டாக சமக்கணும், அது வயசான ஒரு பிள்ளையும் பிடிச்சிட்டு பேரம்பத்தி நினைக்கும் பிள்ளையும் பிடிச்சிட்டு இங்கே வருது நிற்க சொல்லிட்டோம். அதேமாதிரி என்னோடய சொந்தங்கள் எல்லாரும் இன்னைக்கு கல்யாண நாள் கொண்டாடுற, பிறந்த நாள் கொண்டாடுற எல்லாருக்கும் அனைவருக்கும் எங்களோட வாழ்த்துக்கள். நானும் செல்வமும் ஊரில் இருந்தாலும் நாங்கள் வாழ்த்திடுறோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா எங்களே நீங்கள் எல்லாருமே இன்றைக்கி வாழ்த்திருங்க. சரிங்களா? அதான் ஷார்ட்ஸ் வீடியோ போடாத காரணமே அதான். நான் செல்வம் ஊரில் இருக்கிறதுனால தான் நான் கேரளா வயநாட்டில் இருக்கணும், நாங்கள் ரெண்டு ஜாயின் பண்ணி போடலாம்ன்றதும் பட் முடியல. சரிங்களா? இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம சொந்தங்கள் எல்லாருமே இங்கே எப்பயும் பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியும். இன்றைக்கி வியாபாரம் உங்களுக்கே தெரியும், ஆல்ரெடி கொஞ்சம் தகரம் மட்டும்தான் ஒரு 10-30 கிலோ தகரம் இருக்கும், அது மட்டும் தான் கிடச்சி கொஞ்சம் பழசு தான். ஏதோ இருந்தாலும் கடவுள் முடித்து இதாக கிடச்சிருக்கேன். நம்ம நடந்து வந்ததோடு இதில் எவ்வளவோ பரவாயில்ல. அதுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அதேமாதிரி கடவுள் மூலியமாக கடைக்காரர் காந்திக்கு அதாவது விலை குறைச்சி 2 ரூபா 1 ரூபா குறைச்சிருக்காப்புல இருந்தாலும் நமக்குன்னு ஒரு வண்டியை கொடுத்து போயிட்டு வாங்க ரவியன் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷம். சரிங்களா? அதுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கணும். இன்னும் பாருங்கள், இந்த பாத்திரம் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் தான் பாத்திரம் எடுத்துகிட்டு வந்தோம், கொஞ்சம் தான் போயிருக்கு. அதுமாதிரி ஏதோ சொல்ல என்ன சொல்லனே தெரியல. நீங்கள் எல்லோரும் வாழ்த்திருங்க, ஓகேங்களா? சரி அத்தை தங்கம் பாய் சொல்கிறோமா தங்கம்? ம் சொல்லுங்க அப்பாவுக்கு சொல்லு, என்ன சொல்கிற நீ?
என்ன செய்யணும்னு தெரியல.
கல்யாண நாள் வாழ்த்து சொல்லுங்க.
அப்படி இல்லை, எங்கள் அப்பா அம்மாவுக்கு நீ கல்யாண நாளுங்க, சொந்தக்கார வீடியோ பார்க்குற எல்லாருமே எங்கள் அப்பாவுக்கு கல்யாண நாள் வாழ்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுடா. என்னடா டைலாக்காடா சொல்லி தரணும், சொல்லியா? ஆ சொல்லு, ஒரே டேக்கில் சொல்லு. ஆ சொல்லுங்கள்.
எங்கள் அப்பா அம்மாவுக்கு இன்னைக்கு கல்யாண நாள். எல்லாரும் வாழ்த்துங்க. கமெண்ட் பண்ணுங்க.
ஆ, ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
ஆமாங்க, இது சொல்லிட்டாப்புல. கொஞ்சம் கொஞ்சமாக தானே இப்போ படித்து படிச்சார். ஆனால் டேக்கில் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வீடியோவில் பார்த்தா ஒரு ஷார்ட்டில் ஒரு டேக்கில் எடுத்துட்டாப்புல. நான் தான் 4 டேக் எடுத்தேன். தங்க இரியா இரியா, நீ என்னப்பா நீங்கள் நடிக்க இங்கேயே டேக் எடுக்கீங்க, நான் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு டேக்கில் எடுக்கணும்னா நான் சூப்பராக அந்த வீடியோ எல்லாமே ஒவ்வொரு டேக் எடுத்த வீடியோ, ஷார்ட்ஸ் வீடியோ. சரிங்க, பார்த்து பத்திரமா இருங்க. நான் அந்த சேச்சி கொஞ்சம் வெயிட் பண்ணியிருக்காங்க, அதை கொஞ்சம் வியாபாரத்தை வாங்கி வச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம். சரிங்களா, பாருங்கள், பார்த்து பத்திரங்க. பாய்ங்க பாய்ங்க, பாய் சொல்கிறியா தங்கம்?
பாய்.